அரசர் கிருஷ்ணதேவராயரின் அவைக்கு ஒரு நபர் வந்தார். அவர் அரசரிடம், அரசே, என்னுடைய வயலும் பக்கத்து வீட்டுக்காரர் வயலும் அருகருகில் உள்ளன. இரண்டுக்கும் இடையில் உள்ள வரப்பில் ஒரு தென்னை மரம் உள்ளது. பக்கத்து வீட்டுக்காரர் அதை எனக்கு விற்று விட்டார். நான் தான் அதை நன்றாக பராமரித்து வருகிறேன். இன்று அவர் என்னை தேங்காய் பறிக்கக் கூடாது என்றார். இப்போது அவர் தன் முடிவை மாற்றிக் கொண்டு விட்டாராம். மரம் திரும்ப அவருக்கு வேண்டுமாம் என்று முறையிட்டார். அதைக் கேட்ட சபையினர் திடுக்கிட்டனர். அமைச்சர் சொன்னார், அந்த மனிதாபிமானமற்ற மனிதரை கைது செய்து வந்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றார். அதற்குள் சேனாதிபதி அந்த நபரை கைது செய்து வர தயாராகிவிட்டார். அப்போது அரசர் என்ன செய்யலாம் என்று கேட்பதைப் போல் தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமன் அதை புரிந்து கொண்டு, தாங்கள் அனுமதி தந்தால் இதற்கான தீர்வை நாளைக்கு தள்ளி வைத்துக் கொள்ளலாம் என்றார். அரசர், சரி, எனவே தெனாலி அந்த நபரிடம் நாளைக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரனையும் அழைத்து வா என்று அவனை அனுப்பிவிட்டார். மறுநாள் அந்த நபரும் பக்கத்து வீட்டுக்காரனும் சபைக்கு வந்தனர். இருவரிடமும் நன்கு விசாரித்த பிறகு தெனாலிராமன் சொன்னார், அப்படியானால் நீ உன் மரத்தை திரும்ப எடுத்துக் கொள்ள விரும்புகிறாய் இல்லையா என்றார். அதற்கு அவன், ஆம் ஐயா என்றார். சரி, நீ அவனுடைய பணத்தை திரும்ப கொடுத்துவிடு என்றார் தெனாலிராமன். அவனும் பணத்தை எடுத்து கொடுத்து விட்டான். சபையினருக்கு ஒன்றும் புரியவில்லை. தெனாலி ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று திகைத்தார். பிறகு தெனாலி மரத்தை வாங்கியவரிடம், சரி, இன்றிலிருந்து அந்த மரம் உன்னுடையது இல்லை என்றார். அந்த மனிதரிடம் ஏமாற்றம். இப்போது தெனாலிராமன் தொடர்ந்து, இன்னொரு விஷயம், அந்த மரம் நீ வாங்கும் போது எப்படி இருந்ததோ அப்படியே அதை நீ திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்று கூறினார். அதாவது, நீ மரத்தை அவரிடம் வாங்கும் போது அம்மரம் காய்க்கத் தொடங்கவில்லை. ஆகவே அதை திரும்ப ஒப்படைப்பதற்கு முன்பு எல்லா காய்களையும் பறித்து கொண்டு விடு என்றார் வாங்கியவரிடம். திரும்ப பெற்றவரிடம், காயில்லாத மரத்தைத்தானே நீ விற்றாய். ஆகவே என்றைக்கும் காயில்லாத மரம்தான் உன்னுடையது. அதில் இனிமேல் காய்க்கும் காய்கள் எல்லாம் மரத்தை திரும்ப கொடுத்தவரையே சேரும். அதை அவர் பறித்து கொள்ள அவ்வப்போது நீ அனுமதிக்க வேண்டும். தடுக்கக்கூடாது. நீயும் பறித்து கொள்ளக்கூடாது என்றார். தெனாலியின் இத்தீர்ப்பை அரசர் ஆமோதித்தார். திரும்பப் பெற்றவன் முகத்தில் ஏமாற்றம். புகார் கொடுத்த நபர் மகிழ்ச்சியுடன் எல்லோரையும் குறிப்பாக தெனாலிராமனை வணங்கிவிட்டு விடைபெற்றுச் சென்றார்.